தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கவின் படுகொலை, கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணிக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கவின் இவர் ஒரு மென்பொருள் பொறியாளர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். காதலுக்கு கண்ணில்லை என்பது சொல்றார்கள், மனசு தான் பார்ப்பாங்க, ஜாதி பார்க்க மாட்டாங்க. மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை இவர் காதலித்தார். ஆனால் ஐந்து நாட்களுக்கு முன்பாக திருநெல்வேலியிலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலையானது, ஆணவ படுகொலையானது தமிழகம் முழுவதும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. ஒரு மென்பொருள் பொறியாளர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஒன்னே முக்கால் லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாப்புல. ஒரு பொண்ணை காதலிச்சாப்புல. அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் காவல்துறையை சார்ந்தவங்க தான். ஜீரணிக்க முடியாமல் கூலிப்படை வச்சு அந்த பெண்ணுடைய பெற்றோர்களே கொலை செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப வேதனையான விஷயம். அதனால் இதை படிக்கிற கல்லூரி மாணவர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்களும் கல்லூரி படிக்கிறீங்க, வேலைக்கு போவீங்க, பெற்றோர்கள் ஏற்பாட்டின்படி திருமணம் நடக்கலாம், காதலித்து திருமணம் நடக்கலாம். இன்றைக்கி இந்த ஜாதி அப்படிங்கிறத விட்டு நிறைய பேர் வெளியே வரணும், வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நிறைய அந்த பழம் பெருசுகள் வந்து இன்னும் அந்த ஜாதிங்கிற அந்த சாக்கடைக்குள்ளே தான் இருக்காங்க. இன்றைக்கி சாதி தீ ஒரு பையனுடைய உயிரை வந்து பறிச்சிருச்சு. ரொம்ப வேதனையான விஷயம். கல்லூரி மாணவர்கள், நாளைக்கு இதே நிலைமை உங்களுக்கு தான். கவின் எப்படி ஆணவ படுகொலை செய்யப்பட்டாரோ அதே போன்று உங்களுக்கு இந்த நிலைமை வரலாம். நீங்கள் ஒரு பொண்ணை காதலிக்கலாம், அந்த காதல் பிடிக்காமல் அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் உங்களை ஆள் வச்சு கொல்லலாம். ஆணவ படுகொலையை தடுக்க சொல்லி சட்டம் இயற்றிட்டு வராங்க. இந்த கல்லூரி மாணவர்கள் இந்த கவினுக்கு நடந்த இந்த ஆணவ படுகொலையை பார்க்கணும். அவருக்கு நேற்று நடந்தது நாளைக்கு உங்களுக்கு. அதனால் இந்த ஆணவ படுகொலையை கண்டித்து கல்லூரி மாணவர்கள் ஒருங்கிணைந்து ஒரு நாள் வகுப்புகளை புறக்கணிக்க வேண்டும். புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட வேண்டும். இந்த ஆணவ படுகொலையை கண்டித்து ஒரு நாள் வகுப்புகளை புறக்கணிக்க வேண்டும். போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இனிமேல் வருங்காலத்தில் இப்படி ஒரு ஆணவ படுகொலை நடக்கக்கூடாதுங்கிறக்காக வேண்டி நாங்கள் சொல்கிறோம். நேற்று நடந்தது நேற்று கவினுக்கு நடந்துச்சு, நாளைக்கு உங்களுக்கு. அதனால் கவின் படுகொலையை கண்டித்து ஒரு நாள் வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் கல்லூரி மாணவர்கள் இறங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.